ஆட்சியரங்க பகுதியில் 100% வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி. 2024 நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவிப்பை வெளியிட்டது. இந்த தேர்தலில் 100% வாக்களிக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி ஆட்சியரக பகுதியில் நடைபெற்றது. இப்பேரணியை 100% வாக்களிப்பது குறித்து உறுதிமொழி ஏற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் ஆஷா அஜித் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் அரசினர் மகளிர் கலை கல்லூரி மாணவிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட ஆட்சியரக பகுதியில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து சிவகங்கை பேருந்து நிலையத்தில் இந்த விழிப்புணர்வு பேரணி முடிவுற்றது. இந்த பேரணியில் மாவட்ட வருவாய் அலுவலர் மோகனச்சந்திரன் மற்றும் அரசு அதிகாரிகள், மாணவ மாணவிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
வாக்களிப்போம், அதை நல்ல ஆட்சியாளருக்கே அளிப்போம்.
வாக்களிப்போம், அதை நல்ல ஆட்சியாளருக்கே அளிப்போம்.
நமது வாக்கு நமது உரிமை.
அவர்களுக்கும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் உளமார்ந்த நன்றி கூறி மகிழ்கின்றோம்.
ம் இந்தாப்பா அப்படியே பாரு.
பணம் வாங்குவதும் தவறு, வாக்களிப்பதற்கு பணம் கொடுப்பதும் தவறு, பணம் வாங்குவதும் தவறு. வாக்களிப்பது நமது உரிமை, வாக்களிப்பது நம் கடமை.